அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த பிளாட்ஸ் எல்லாமே வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. பொள்ளாச்சி Highway, கோயம்புத்தூர் to பொள்ளாச்சி போகிற ஹைவேல கிணத்துக்கடவுல ஏரியாவில் இருக்குது. கிணத்துக்கடவுலேருந்து பத்து நிமிஷம் தொலைவில் அமைஞ்சிருக்குது. D T C P அப்ரூவல் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வடக்கு கிழக்கு பார்த்த சைட்ஸ் வந்து விற்பனைக்கு இருக்குது. நாற்பது அடி முப்பது அடி அகல ரோடு ஃபெசிலிட்டியோடு இருக்குது. சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ் போட்டிருக்காங்க. தண்ணி connection, E B, park, water tank ஃபெசிலிட்டியும் இருக்குது. நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த பிளாட்ஸ் எல்லாமே வந்து அமைச்சிருக்காங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து கமர்ஷியல் பிளாட்டும் வந்து அவைலபிள் இருக்குது. கமர்ஷியல் பிளாட்டோட மினிமம் அளவு வந்து ரெண்டு சென்ட்லேருந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. Karpagam college, school, Vivek school, government school இது எல்லாமே ரொம்ப நியர்பையாக இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை மூன்றரை லட்சம் சொல்கிறாங்க. D T C P அப்ரூவல் இருக்குது. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டு உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கலாம். பேங்க் லோனும் வந்து எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. எயிட்டி பர்சன்ட் அளவுக்கு லோனும் வந்து வாங்கி தருவாங்க. வாங்க விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டு கேட்டுக்கோங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.